அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட அகிலாவை பிடிக்குமா, காவேரியை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை நம்ம ஆசானி அம்மனை பிடிக்குமா, இந்த மாதிரி கம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா இப்போ வந்து இறந்து போன அவங்க அக்காவுக்கும் மாமாவுக்கும், அதாவது கௌரி பாப்பாவோட அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் இன்றைக்கி அர்ப்பணம் கொடுக்குறாங்க. இது வரையுமே நம்ம தர்ப்பணம் தான் கேள்விப்பட்டுருக்குறோம், இப்போ என்ன புதுசாக அர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த குடும்பமும் ஜமீன் குடும்பம் மொத்தம் வந்துட்டு இருக்குது. நம்மளோட ஆ ஜமீன் ஆவுடையப்பன் முதற்கொண்டு வந்திருக்காரு. நம்மளோட அசோக், இது என்ன துர்கா புதுசாக அர்ப்பணம், இதை பற்றி நான் கேள்விப்படவே இல்லைன்னு சொல்லிட்டு கேட்டுக்கும் போது, இந்த மாதிரி கொடுக்கறது வந்து அது இறந்து போனவங்க ஆத்மா சந்தோஷப்படுறதுக்காக, தர்ப்பணன்றது வந்து அவங்க ஆத்மா சாந்தி அடையிறதுக்காக ஒரு பெரிய பிலாசபியை சொல்லி முடித்தாங்க. இதுக்கப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி நம்மளோட பெரிய ஐயா கூட கொடுத்துருக்குறாரு, வேணா கேட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு இதை பற்றி சொ கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா நாசுக்கா ஆவுடையப்பன் மேலே தள்ளி விட்டாங்க. ஆவுடையப்பன் கிட்ட அசோக் சொல்லு பெரியப்பா சொல்லு பெரியப்பான்னு கேட்கும்போது கரெக்டாக நம்மளோட ஆவுடையப்பன் என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் இருந்தபோது நம்மளோட கௌரி பாப்பா ஒரு பக்கம் ஃபோன் பண்ணிட்டாங்க. கௌரி பாப்பா ஃபோன் பண்ணதுமே நம்மளோட ஆவுடையப்பன் இந்த குட்டி பிசாசு எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணியிருக்குன்னு யோசிச்சார். அதுக்கப்புறமேட்டு கடைசியாக நான் உங்களை பார்த்து நேரில் வந்து பேசணும், நேரில் தான் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நம்மளோட ஆவுடையப்பன் அதற்கு எந்த ஒரு மறுப்பும் சொல்லாமல் சரி வாமா நேரில் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. இந்த பக்கமும் அவர் யோசித்த விஷயம் என்னென்னா, ஒருத்தையே வச்சு சமாளிக்க முடியல, ஏற்கனவே துர்காவே டார்ச்சர் தாங்க முடியல, இல்லை கௌரி பாப்பா வேறு கூடவா நினச்சிட்டு ரொம்பவும் பயப்பட. அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.